இன்னல்லாஹ கரீபுன் முஜீப். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பற்றி சொல்லும்போது சொன்னாங்க, அல்லாஹ் கரீப், அல்லாஹ் முஜீப். அல்லாஹ் உங்களுக்கு அருகாமையில் இருப்பவன், அல்லாஹ் உங்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுப்பவன். அல்லாஹ்வை எப்போ அருகாமையில் வச்சிருக்கோமோ அப்போ அல்லாஹ் அழைத்தால் பதில் அளிப்பான், அவ்வளவுதான். அல்லாஹ் அழைத்தால் பதில் அளிப்பான். வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீபுன். அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள்ல ஒன்று அல்லாஹ் கரீப், அல்லாஹ் நெருக்கமானவன். நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடத்திலே கேட்டால் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீபுன் உஜீபு தஅவத தாஇ இதா தஆன். அழைப்பவர் அழைத்தால், யார் அழைத்தால்னு நான் சொல்றேன் பின்னாடி, ஆனால் அழைப்பவர் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு நான் பதில் கொடுப்பேன். ஃபல்யஸ்தஜீபு லீ வல்யுமினூ பி. அவர்கள் என்னை அழைக்கட்டும், என் மீதே முழுமையான நம்பிக்கை கொண்டு என்னை சார்ந்திருக்கட்டும், என்னையே அழைக்கட்டும், நான் தான் அவர்களுக்கு அருகாமையில் இருப்பவன். அலம் தர அன்னல்லாஹ், இந்த வசனத்தை நல்ல மனசுல வச்சுக்கோ. அலம் தர அன்னல்லாஹ் யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி மா ஃபில் அர்த். வானங்கள் பூமியில் நடக்கக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்வுடைய அறிவில் உள்ளது. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடியது, நடந்தது, முன்னால் நடந்தது, பின்னால் நடக்க இருப்பது, உங்களுடைய கடைசி நிமிடத்தில் உங்களுடைய கண் மூடும் வரையில் உள்ள எல்லா செயலும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அலம் யஅலம் அன்னல்லாஹ் யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி மா ஃபில் அர்த். அல்லாஹ் உங்களுக்கு எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையில் அறிந்தவன். மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும் வலா ஹம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும் வலா அத்னா மின் தாலிக் வலா அக்ஸர் இல்லா ஹுவ மஅஹும் ஐனமா கானு. நீங்கள் 3 பேர் இருந்தால் நான்காம் அவராக அல்லாஹ் இருக்கிறார். நீங்கள் 4 பேர் இருந்தால் ஐந்தாம் அவராக அல்லாஹ் இருக்கிறான். நீங்கள் குறைவாகவோ கூடுதலாகவோ எந்த எண்ணிக்கையில் உங்களோடு யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் அல்லாஹ் இருக்கிறான்.